எழுத்தாளர், பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
வாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
கற்பனைக்கு ஒரு காலம் எனும் தலைப்பில் என் விருத்த கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. கற்பனைக்கு ஒரு காலம். அவரவர்க்கு ஏற்றவாறு அவரவர்க்கு கற்பனைதாம், தவறின்றி சிறப்பாய் நன்கு தகவாய் அமைப்பார் நன்றே. செயலைத்தான் செய்யும் முன்னர் கற்பனையில் முடித்திருப்பார். முயற்சி திருவினையாக்கும், கற்பனைக்கு ஒரு காலம் வெல்லும். காணுகின்ற கற்பனைதான் வடிவமாக தாங்கி காணும்படி அறிவியலின் ஆற்றலுமாய் ஆகி உள்ளோடும் உணர்வாலே உய்த்துணர்ந்து நன்று உள்ளவாறு அறிவியலை அளித்திட்டார் அன்று. கற்பனைக்கு ஒரு காலம் என்றில்லாமல் என்றும் கற்பனையில் இருந்திடாமல் உள்ளாக்கமாக சிறப்போடு வெளிக்கொணர ஆவணமாய் இருப்பீர். நிறைவாக செயல்பட்டு நிறைவேதான் செய்வீர். காட்சிப்படுத்தும் கற்பனையை காணும் மனமாய் கண்கொண்டால் மாட்சிமையோடு பலவற்றை மகத்துவமாக படைத்திடலாம். வரையும் கலைஞன் கற்பனையில் வரைந்த பின்னே வரைந்திடுவான். வரையும் கலைஞன் கற்பனையில் வரைந்த பின்னே வரைந்திடுவான். நிறைவாய் கல்லை கண்டவுடன் நெஞ்சில் சிற்பி வடித்திருப்பான். நிறைவாய் கல்லை கண்டவுடன் நெஞ்சில் சிற்பி வடித்திருப்பான். கற்பனைக்கு ஒரு காலம் சொன்னாலும் என்றும் கற்பனைதான் இல்லாமல் கற்பனைதாம் இல்லை. கற்பனைதாம் இல்லாமல் கற்பனைதாம் இல்லை. கற்பனையை உள்ளார்ந்து திட்டமிட்டால் நன்று. கற்பனையே அற்புதமாய் நற்பதமாய் வெல்லும். கற்பனையே அற்புதமாய் நற்பதமாய் வெல்லும். திண்ணமுடன் ஒன்றி மனம் ஒன்றிருந்து பாரும். திண்ணமுடன் ஒன்றி மனம் ஒன்றிருந்து பாரும். எண்ணமதில் தோன்றுகின்ற கற்பனையும் நன்கு வண்ணமுற மெய்போலும் அமைவதும் உண்டு. வண்ணமுற மெய்போல அமைவதும் உண்டு. மன்பதனில் கற்பனைக்கும் ஒரு காலம் வெல்லும். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், கற்பனையை கண்டு கொண்டிருக்காமல் கற்பனையை உங்கள் நெஞ்சில் எடுத்து அதை வாழ்வாக வாழுங்கள் என்று அழகாக கவிதை தந்திருந்தார் கவிஞர் ஜலநாதன் ஐயா. வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.